வணக்கம் உறவுகளே. 2 தினங்களாக நமது கோவில்பட்டியில் அந்த வாரச்சந்தை அப்படிங்கிறதுல வந்து ஒரு பிரச்சனை. அதுக்கான பதிவுகள் வந்து நிறையா வந்துக்கிட்டே இருக்குது. வாட்ஸ்அப்பு, வலைதளங்கள், ஃபேஸ்புக்கு இந்த மாதிரி நிறையா வந்துக்கிட்டே இருக்குது. நான் தொடர்ச்சியாக இங்கே கோவில்பட்டியில் இருக்கக்கூடிய உறவுகளிடம் தொடர்பு கொண்டு தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். நேற்று காலையில் கூட அந்த சேர்மன்கிறவர்கிட்ட கூட அண்ணன்ட்ட கூட நம்ம பேசினோம். அதுக்கடுத்து நம்ம நிறையா உறவுகள்கிட்ட இங்கே தொடர்பு கொண்டுக்கிட்டு தான் இருந்தோம். இப்போ என்ன ஒரு விஷயம்டா, அதாவது இதை கேட்டதுக்காக வேண்டி செல்வத்தேவர் மேலே, அதாவது புலித்தேவன் மக்கள் இயக்க தலைவர் செல்வத்தேவர் மேலே வந்து ஒரு கேஸும் போட்டிருக்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம சமுதாயத்தை சார்ந்தவங்களுடைய தூண்டுதலில் தான் அது கண்டிப்பாக நடந்திருக்கும், வேறு எதுவும் இல்லை. அந்த கேஸோட பாராம்சத்தையும் பார்த்தீங்கன்னா தெரியும். முத்துராமலிங்க தேவரை அவமதித்ததாகவும் நகராட்சிகளை வேலை செய்ய விடாத காரணத்தினாலும் அவருக்கு மேலே கேஸு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு. அந்த கம்ப்ளைண்ட் அடிப்படையில் வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது போக என்னென்னா, அந்த கட்டடம் வந்து புதுப்பிக்க புதுசு கட்டடம் போட்டு ஏலம் போட்டு கட்டடம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் நிறைவில் முடிஞ்சிருச்சு. அதோடைய நுழைவு வாயில வந்து முன்னாடி எப்படி ஆர்ச்சியில் எப்படி இருக்குதோ பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கோயில்பட்டி நகராட்சி சந்தை அப்படின்னு தான் சொல்லி இருக்கணும். அதில் அவங்க வந்து பிளேவுடில் எழுதியிருக்கிறது என்ன அப்படின்னா, கோவில்பட்டி நகராட்சி சந்தை வாரச்சந்தை அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறாங்க. இதுதான் உண்மையான எழுத்துப்பூர்வமாக இருந்த ஒரு விஷயம். இந்த இதை வந்து பி பிளாக்லையும் ஏ பிளாக்லையும் பொருத்திட்டாங்க. பொருத்துனதுக்கப்புறம் செல்வத்தேவர் போய் இந்த மாதிரி அதை பார்த்துட்டு இதை ஃபோட்டோ பிடிச்சி வலைதளங்களில் போட்டதுக்கப்புறம் இவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அதுக்கு மேலே பெயிண்டில் எழுதுறாங்க, ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க. திருப்பி அதை சொன்னோன்னா பெயிண்டில் எழுதுறாங்க. இப்போவும் அது பெயிண்டாகத்தான் இருக்கப்படுத ஒழுசு. அவங்க வந்து இன்னும் அந்த வந்து உண்மையான இதை வந்து வைக்கலை அவங்க. அது போக இன்னும் ஒன்று என்னென்னா, அந்த சந்தையில் வந்து மாதாந்திர கூட்டங்கள் நடக்கும். அந்த மாதாந்திர கூட்டத்தில் அதில் குறிப்பிட்டிருக்கிறது என்னென்னா, இது வந்து கோவில்பட்டி நகராட்சி சந்தை அப்படின்னு தான் குறிப்பிட்டிருக்கிறாங்களே ஒழுசு. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நகராட்சி கோவில்பட்டி நகராட்சி சந்தை அப்படின்னு சொல்லி அதில் குறிப்பிடலை. ஒரு தீர்மானத்தில் கூட பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை வந்து அவங்க கூட்டத்தில் குறிப்பிடலை. அதை ஆவணப்படுத்தி வச்சிருக்கிறாங்க அதை. அப்போ இவங்க அழிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் அந்த கூட்டங்களில் கூட வந்து கூட்டங்களில் இப்போ நம்ம பார்த்துருப்போம், ஒரு ட்ரஸ்ட்டோ ஒரு சங்கமோ வச்சுருந்தா அதில் கூட்டம் போடுவோம். கூட்டம் போட்டு இப்போ இந்த மாதிரி இந்த அமைப்பை சார்ந்து இந்த கூட்டம் போட்டோம், இந்த கூட்டம் நடந்துச்சு, நிறைவேறிச்சு, இந்த தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதுன்னு சொல்லுவோம். ஆனால் அதில் வந்து கோவில்பட்டி நகராட்சி சந்தையில் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் இன்னென்னது விஷயங்கள் நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு தான் போட்டிருக்காங்க ஒழுசு. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கோவில்பட்டி வாரசந்தை அப்படின்ட்டு பதிவேற்றம் பண்ணலை. அது போக பார்த்தீங்கன்னா சில ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த இதில் ஒரு ரசீது போடுவாங்க. அந்த ரசீதில் கூட பார்த்தீங்கன்னா முத்துராமலிங்க தேவருடைய அந்த பேரை நீக்கப்பட்டு கோயில்பட்டி வாரசந்தை அப்படிங்கிறத தான் பதிவேற்றம் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்பவும் இதே செல்வத்தேவர் வந்து பிரச்சனை பண்ணதுக்கப்புறம் தான் அந்த ரசீதை வந்து திருப்பி அச்சடிச்சாங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியாக அதுவும் வந்து திமுக ஆட்சி காலத்தில் தான், திமுக ஆட்சி காலத்தில் தான், 10 வருஷத்துக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன். அதுவும் திமுக ஆட்சி காலத்தில்னு நினைக்கிறேன். இப்போவும் அதே வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்க போனவர் மேலே ஒரு எஃப்ஐஆர், ஒரு குற்றச்சாட்டு. இதுக்கு நம்ம ஆளுகளே வந்து உறுதுணையாக வந்து இந்த மாதிரி செல்வத்தேவர் வந்து தேவையில்லாமல் இந்த அவர் பேச்சை கேட்டுக்கிட்டு ஆடுறாரு, இவர் பேச்சை கேட்டுக்கிட்டு ஆடுறாரு அப்படிங்கிற வந்து கண்துடைப்பு விஷயமா கண்டிப்பாக பேசாதீங்க. நம்மளுக்கு வந்து தயவு செய்து நம்மளுடைய கொள்கையும் நம்மளுடைய விஷயங்களும் அதில் இருக்க வேண்டும். ஆனால் இனிமேல் வந்து நம்ம புதுசாக ஒரு சந்தையோ ஒரு ரோட்டையோ ஒரு நகரையோ ஒரு சிலையவோ நிறுவ முடியாது. ஆனால் இருக்கக்கூடிய வரலாறுகளை அழிக்க விடாமல் பாதுகாக்கக்கூடியது நம்மளுடைய கடமை. அதை வந்து எந்த அமைப்பு செய்கிறாங்க, யார் செய்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் இல்லை. யாராக இருந்தாலும் செய்யக்கூடியவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சமுதாயம் சார்ந்த விஷயங்கள் எந்த அமைப்பு செய்தாலும் சரி, யார் செய்தாலும் சரி, அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து அதை செயலாக்கம் பண்ணும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இது வந்து காழ்ப்புணர்ச்சிக்காக ஒருத்தர் வந்து கேட்கல. இது தொடர்ச்சியாக கோவில்பட்டியில் நடந்து கொண்டே தான் இருக்குது. முத வந்து ரசீது, இப்போ சந்தை, நாளைக்கு சப்போஸ் திருச்செந்தூரில் ஒரு விஷயம் நடந்துச்சு, எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். சுத்து பிரகாரம் வந்து சாண்டோ சின்னப்பா தேவருடைய கட்டின சுத்து பிரகாரம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதை வந்து சும்மா ஒரு ஓரத்தில் தான் கீழே விழுந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சுற்றி இடிச்சிட்டு கண்டிப்பான முறையில் வந்து அதை வந்து சாண்டோ சின்னப்பா தேவரை எழுத மாட்டாங்க. இப்போ உள்ள அரசாங்கம் திறந்துச்சு அப்படின்னா அந்த அரசாங்க பேரை தான் எழுதுவாங்க. அப்போ இதில் இருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அடையாளங்களை ஒவ்வொன்றா அழிக்க பார்க்குறாங்க. அதுக்கு யாரும் நம்ம சமுதாய உறவுகளோ சமுதாய பற்றாளர்களோ வந்து யாரும் துணை போகாதீங்க. இனிமேல் நம்ம ஒரு விஷயத்தை செய்ய முடியாது. இருக்கக்கூடிய விஷயத்தை அழிக்க விடாமல் பார்த்துக்கிறணும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.